ஓம் சாந்தி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அர்ஜுனன் வெர்சஸ் கர்ணன். ஈஸ்வரனுக்கு, அதாவது சிவபாபாவுக்கு, நம்முடைய சிவபாபாவுக்கு நம்ம அர்ஜுனனாக இருந்தால் பிடிக்குமா இல்லை கர்ணனாக இருந்தால் பிடிக்குமா? கண்டிப்பாக அர்ஜுனனாக இருக்கணும் அப்படின்னு தான் சிவபாபா ஆசைப்படுறார். ஆசைப்படுறது மட்டும் இல்லாததுக்காக நம்மளை உழைக்கவும் வச்சுக்கிட்டு இருக்கார். மொத்த மகா மகாபாரத்லேயுமே அந்த கதையிலையுமே அர்ஜுனன் கூடவே கிருஷ்ணன் இருக்கிறதா அந்த இதில் காமிச்சிருப்பாங்க. அதிகமாக கடைசி நேரத்துலையுமே அர்ஜுனனுக்காக உதவி செய்வார் கிருஷ்ணன் அப்படின்னு காமிச்சிருப்பாங்க. ஏன் அப்படி அப்படின்னா, உண்மையில இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, அர்ஜுனனா அர்ஜுனனா யார் முயற்சி பண்ணுறாங்களோ அவங்க கூடயே கடவுள் இருக்கிறார், நம்ம கூடயே சிவபாபா இருக்காங்க. யார் அர்ஜுனன் மாதிரி முயற்சி செய்கிறாங்க அப்படின்னா, கிளாஸ் கேட்கும் போது மட்டும் இல்லாமல் அந்த நேரத்திற்கு அப்பாற்பட்டும் அவங்க வந்து நேரத்தை வந்து நல்லா பயன்படுத்துகிறாங்க, அதிகமான முயற்சி செய்கிறாங்க. என்ன கடின சூழ்நிலைகள் வந்தாலும் அவங்க முயற்சியோட லெவல் வந்து அதிகமாகிட்டே இருக்குது அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக அர்ஜுனனாக ஆக முடியும். கர்ணன் அப்படிங்கிறவரும் ரொம்ப நல்லவரா அப்படின்னு காமிச்சிருப்பாங்க. ரொம்ப கொடுப்பார், அவர்கிட்ட என்ன இருக்கோ எல்லாமே கொடுப்பாரு, ரொம்ப நல்லவராக நடந்துக்குவார் அப்படின்னு தான் மகாபாரதத்தில் காமிச்சிருப்பாங்க கதைகளில். ஆனாலும் அவருக்கு வந்து முடிவு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, அவர் தோத்துடுவார். போரில் வந்து அவர் அவர் வந்து தோற்று போயிடுவார். உண்மையிலே இங்கே என்ன காமி இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, கர்ணன் அப்படின்னு யாரெல்லாம் சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மன்மத் படி பரமத் படி கொஞ்சம் கலந்து நடக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி தான். அவங்களும் ரொம்ப நல்லவங்க தான் இருப்பாங்க. அவங்களும் ஸ்ரீமத்தை முடிஞ்ச அளவு முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் சில நேரங்களில் மன்மத் அப்புறம் பரமத் வந்து கலந்துடும். அப்போ என்ன ஆகும், மற்றவங்க சொல்கிறது அதுதான் பரமத், மற்றவங்க சொல்கிற வழிப்படி கொஞ்சம் நடக்கிறது. மன்மத் நம்ம மனசு நம்ம பாட்டுக்கு நம்ம மனசு சொல்கிறபடி நடக்கிறது. இந்த மாதிரி இருந்தால் அவங்க கர்ணனோட லிஸ்ட்டில் போயிடுவாங்க. கர்ணனையும் வந்து எல்லாருக்கும் பிடிக்கும். ஆனால் போர் அப்படின்னு வந்துட்டா யார் ஜெயிப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா அர்ஜுனன், அந்த பஞ்சபாண்டவர்கள் அவங்க தான் ஜெயிப்பாங்க இல்லையா அந்த கதையில். அப்போது நம்ம மன்மத் மற்றும் பரமத்தை தவிர்த்துக்கிட்டே வரணும். மற்றவங்க என்ன சொன்னாலும் அவங்கக்கிட்ட சண்டை போட்டுட்டு அந்த வேலையெல்லாம் இருக்கக்கூடாது. ஆனால் நம்மளுடைய திட சங்கல்பத்தின் மூலமாக இந்த மன்மத் மற்றும் பரமத்தை அழிக்கணும். அழிச்சிட்டு நம்மளுடைய ஸ்ரீமத், அதான் ஸ்ரீமத்னா என்ன அப்படின்னா இறைவனுடைய அறிவு, இறைவனுடைய புத்தி, ஞானம், அன்பு எல்லாத்தையும் கலந்து கொடுக்கறது தான் ஸ்ரீமத். மன்மத்னா நம்மளா யோசிச்சு ஒன்று செய்கிறது. நம்ம வ நம்மளை வந்து சிவபாபா என்ன சொல்கிறாங்கன்னா, ரொம்ப இனிமையான முட்டாள்களாகவே இருங்க. ஆக்சுவலாக சொர்க்கத்துலேயே வந்து எல்லாரும் அப்படி தான் இரு இருந்தாங்க, இரு இனிமையான முட்டாள்கள் அவங்க. ஏன்னா அவங்களுக்கு ஞானம் கிடையாது. இப்போ நம்மளுக்கு இறைவனுடைய ஞானம் இருக்குது, நீங்கள் வந்து ரொம்ப இன்னோசென்ட் ஆகிடுங்க.
கள்ளம் கபடம் மற்றவர்களாக ஆயிடுங்க, பிரச்சனையே இல்லை. யார் வந்து சுயமாக யோசிக்கலையோ அவங்க ரொம்ப ரொம்ப ரொம்பவே சீக்கிரம் முன்னேறிடுவாங்க அப்படின்னு சிவபாபா சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம நம்மளோட புத்தியை யூஸ் பண்ண வேண்டிய வேலையே இல்லை. அப்பா சொல்கிறத நம்ம வந்து செஞ்சால் போதும். அதனால் சிவபாவோட சிவபாபாவோட புத்தியையும் மனதையும் வந்துட்டு நம்ம வந்து பயன்படுத்தினாலே போதும். கர்ணனா ஆகிறவங்களுக்கு தான் இந்த பாடல் வரிகள் இருக்குது. செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கர்ணா, வஞ்சகன் மாயையடா கர்ணா, நீ அர்ஜுனன் ஆவாயடா. இதுதான் உண்மையானவே உண்மையாக சொல்லக்கூடிய விஷயம். அதாவது வஞ்சகன் அப்படிங்கிறவன் மாயை தான், கண்டிப்பாக அதுதான் உண்மை. நம்மளை வந்து க தப்பு செய்ய வைப்பது வந்து மாயை தான். அப்போது கர்ணனாக இருக்காமல் நம்ம அர்ஜுனனாக மாறணும். அதுதான் சிவபாபாவினுடைய ஆசை. அதன்படியே நாம் நடப்போம். ஓம் சாந்தி.